எனதருமை நாட்டுமக்களே, இந்த மாதம் நாம் அனைவரும் உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடினோம். உங்களிடமிருந்து ஆயிரக்கணக்கான செய்திகள் எனக்கு கிடைக்கப் பெற்றன. தன்னந்தனியாக சுற்றுச்சூழலை பாதுகாக்க பாடுபட்ட நண்பர்களைப் பற்றியும், சமூகத்தைச் சேர்ந்த மற்றவர்கள் பின்னர் எப்படி தங்களையும் அவர்களுடைய முயற்சிகளோடு இணைத்துக் கொண்டார்கள் என்பதைப் பற்றியும் என தங்களுக்கு அருகேயுள்ள நபர்களைப் பற்றி எழுதியிருந்தார்கள். அனைவரின் இந்த பங்களிப்பு நமது மண்ணிற்கு பெரிய பலத்தை அளிக்கிறது. புனேயின் ரமேஷ் கர்மாலே அவர்களின் செயல்களைப் பற்றி அறிந்தால் உங்களுக்கும் உத்வேகம் பிறக்கும். வார கடைசியில் மக்கள் ஓய்வெடுக்கும் போது ரமேஷ் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் மண்வெட்டி கடப்பாரைகளை எடுத்துக்கொண்டு பயணிப்பார்கள். எங்கே தெரியுமா? ஜுன்னரின் மலைகளை நோக்கி. வெயிலாகட்டும் அல்லது மலையேற்றமாகட்டும், அவர்களுடைய பயணம் தடைப்பட்டதில்லை. அவர்கள் புதர்களை அகற்றுவார்கள், நீரை சேமிக்க குழிகளை வெட்டுவார்கள், விதைகளை நடுவார்கள். வெறும் இரண்டு மாதங்களிலே மட்டும் எழுபது குழிகளை ஏற்படுத்தினார்கள். ரமேஷ் அவர்கள் பல சிறிய குளங்களையும் உருவாக்கியிருக்கிறார். பல ஆயிரக்கணக்கான மரங்களை நட்டிருக்கிறார். அவர் ஒரு பிராணவாயு பூங்காவையும் உருவாக்கி வருகிறார். இதன் விளைவாக இங்கே பறவைகள் திரும்பி வர ஆரம்பித்திருக்கின்றன. வன உயிரினங்கள் புதிய சுவாசத்தை சுவாசிக்க தொடங்கியிருக்கின்றன. நண்பர்களே, சுற்றுச்சூழல் தொடர்பாக மேலும் ஒரு அழகான முன்னெடுப்பு என்றால் குஜராத்தின் அகமதாபாத் நகரத்தில் காண முடியும். இங்கே நகராட்சியின் mission for million trees, million மரங்களுக்கான இயக்கம் தொடங்கப்பட்டது. இலக்கு லட்சம் மரங்களை நடுதல் தாம். இந்த இயக்கத்தின் ஒரு சிறப்பம்சம் சிந்தூர் வனம். இந்த வனச் செயல்பாடு ஆபரேஷன் சிந்தூர் வீரர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. சிந்தூரின் மரங்கள் தேசத்திற்காக தங்களுடைய அனைத்தையும் அர்ப்பணித்த அந்த இராணுவ வீரர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இங்கே மேலும் ஒரு இயக்கத்திற்கு ஊக்கமளிக்கப்பட்டு வருகிறது. அதுதான் அன்னையின் பெயரில் ஒரு மரம். இதன்படி தேசம் நெடுக கோடிக்கணக்கான மரங்கள் நடப்பட்டு விட்டன. நீங்களும் உங்கள் கிராமத்திலோ நகரத்திலோ நடைபெற்று வரும் இப்படிப்பட்ட இயக்கத்தில் கண்டிப்பாக பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். மரம் நடுங்கள், நீரை சேமியுங்கள், பூமியின் சேவையில் ஈடுபடுங்கள். ஏனென்றால் நாம் இயற்கையை பாதுகாக்கும் போது உண்மையில் நாம் நமது வருங்கால தலைமுறையினரையே பாதுகாக்கிறோம். நண்பர்களே, மகாராஷ்டிரத்தின் ஒரு கிராமத்தில் மிக அருமையான எடுத்துக்காட்டு காண கிடைக்கிறது. சத்ரபதி சம்பாஜி நகர் மாவட்டத்தின் ஒரு கிராம பஞ்சாயத்து தான் பாடோதா. இது கார்பன் நியூட்ரல், அதாவது கரிக்காற்று உமிழ்வற்ற கிராம பஞ்சாயத்தாகும். இந்த கிராமத்தில் யாரும் தங்களுடைய வீட்டிற்கு வெளியே குப்பையை கொட்ட மாட்டார்கள். ஒவ்வொரு வீட்டின் குப்பைகளையும் ஒன்று திரட்டும் முழுமையான அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே கழிவுநீர் சுத்திகரிக்கப்படுகிறது. சுத்திகரிக்கப்படாத எந்த ஒரு நீரும் நதியில் கலக்க அனுமதிக்கப்படுவதில்லை. வரட்டிகளைக் கொண்டு இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டு அந்த சாம்பலை கொண்டு காலஞ்சென்றவரின் பெயரில் ஒரு மரம் நடப்படுகிறது. இந்த கிராமத்தில் தூய்மை பணி பார்த்து பார்த்து செய்யப்படுகிறது. சின்ன சின்ன பழக்கங்கள் சமூக உறுதிப்பாடுகளாக மாறும்போது பெரிய மாற்றங்கள் சாத்தியப்படுகின்றன.